அஞ்சுவோரை இந்த சொர்க்கத்துக்கு வாரிசுகளாக்குவோம். மாஷா அல்லாஹ். அல்லாவை பார்த்து பயப்படுறதில்ல. அல்லாஹ் தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். அல்லாஹ் மிகவும் அன்பாளன். இரையச்சம்னா என்ன? எந்த ஒரு யாருக்காவது எந்த கெடுதல் பண்ண போனாலும், அந்த ஒரு விஷயத்தை தப்பான விபச்சாரத்தின் பக்கம் கால்கள் நடந்தாலும், இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோமே, அல்லாஹ் சொன்ன விஷயத்த செய்ய, அல்லாஹ் இந்த விஷயத்துல விபச்சாரத்தை தடுத்திருக்கான், அந்த தடுத்த விஷயத்தை நம்ம செய்கிறோமே, அல்லாஹ் நம்மளை பார்க்குறானே, அல்லாஹ் நமக்கு தண்டனையை கொடுப்பான் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் இரையச்சம். அதனால அல்லாவை இரையச்சம் கொள்றவர்களுக்கு தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கி வைப்பான். உண்மையிலேயே அல்லாவை மறுத்தவர்களுக்கு தான் அல்லாஹ் தண்டனை கொடுப்பானே வழிய, அல்லாவை நினச்சி அந்த அல்லாஹ் மேலே பயத்தோட எந்த தப்பு பண்ணாலும் அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான்ற இரையச்சம் இருந்து அந்த தப்பா செய்யாமல் அவங்க தவிர்த்துட்டாங்கன்னா அல்லாஹ் அந்த அல்லாஹ் மேலே இரையச்சம்னா இதுதான். அதுக்காக அல்லாவை பார்த்து நம்ம பயப்படணுன்ற இது கிடையாது. அல்லாஹ் மிக அன்பாளன். நம்ம எல்லாரையும் விட, நம்ம அம்மாவை விட, நம்ம ஃப்ரெண்டை விட, எல்லாரையும் விட மிக அன்பாளன் அவன் தான். ஏன்னா நமக்கு நம்மளுடைய உறவுகளும் ஒரு சில நேரம் தான் நம்மளை ஒரு 10 நாள் ஒரு வீட்டில் போய் தங்குனா 11வது நாள் அவங்க மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு தாயும் சரி தந்தையும் சரி, அந்த கல்யாணம் பண்ணிட்டாக்கா அம்மா வீட்டில் போய் மக தங்க முடியாது. அதே மாதிரி மக வீட்டில் அம்மாவும் தங்க விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் ஒரு அளவோடு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நிலமையில அல்லாஹ் நமக்காகவே இந்த இம்மையை படைச்சி இந்த இம்மையில் நம்மளை இவ்வளோ நாள் சந்தோஷமாக நம்மளை இருக்க வச்சிருக்கான்னா நம்மளுடைய இறைவன் தான் எல்லாரையும் விட அன்பாளன். அவன் நமக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ, என்ன செய்யணுமோ, எப்படி எப்படி நம்ம தூங்கணும், நம்மளை பகலில் விழிக்க வைக்கிறான், இரவில் தூங்க வைக்கிறான். 3 வேளை அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு நமக்கு கிடச்சி அல்லாவை நினச்சி அமைதியாக இருக்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ் நாடுனா நல்லதும் செய்வான், நாடுனா சோதிக்கவும் செய்வான். அதனால் சோதனை செய்கிறதுனால மக்கள் வந்து அல்லாஹ் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா அல்லாவை நினைக்காத மாதிரி தான் ஆயிடும். புரியுதா மக்களே? அல்லாஹ் ஒரு சோதனையை நமக்கு கொடுத்தான்னா அந்த சோதனைக்குரிய சிறப்பான ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த நமக்கு தயார் பண்ணி வச்சிருக்கான்னு நினைங்க எப்பவுமே. அப்போதான் அந்த சோதனையை கடந்து போக முடியும். அல்லாஹ் ஒருத்தவங்களை வலிக்க அது சோதிச்சுக்கிட்டே இருந்தான்னா அவங்க அல்லாஹ் இடத்துல எந்த நிலமையில இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அல்லாவுக்கு இணை வச்சுட்டு அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சால் அல்லாஹ் அவங்கள சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பான். அல்லாஹ்வை மறுத்த கூட்டத்திற்கும் அல்லாஹ் செல்வ செழிப்பை கொடுப்பான். நல்லா சந்தோஷமாக இம்மையில இருப்பாங்க, நல்லா வாழ்க்கையை வாழ்வாங்க. அது இம்மைக்கு மட்டும்தான், மறுமைக்கு கிடையாது. அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் நல்லது தான் செய்வான். ஆனால் அந்த சந்தோஷமெல்லாம் இம்மைக்கு மட்டும்தான். மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அல்லாஹ் அதுக்கேற்ற கூலியை இம்மையில் அல்லாவை நிராகரித்த கூட்டத்திற்கு மறுமையில் நரகத்தை அல்லாஹ் தயார் பண்ணி வச்சுருக்கான். அதனால் இம்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செல்வ செழிப்பாக இருக்கணும்னு சில மனிதர்கள் நினச்சா அல்லாஹ் தாராளமாக கொடுத்துருவான். ஆனால் மறுமையில் நம்மளை கைவிட்டுருவான். இம்மைக்கும் நம்ம துவா கேட்கணும், அதே மாதிரி மறுமைக்கும் நமக்கு துவா கேட்கணும். அல்லாஹ் நாடினவங்களுக்கு இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். அதே மாதிரி அல்லாஹ் நாடினவங்களுக்கு இம்மையிலையும் அல்லாஹ் கஷ்டப்படுத்துவான், மறுமையில் நம்மளை சொர்க்க சோலையில் அந்த இடத்துல உயர்ந்த இடத்துல தங்க வைக்கிறதுக்காக இம்மையில் நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்துவான். அந்த சோதனையை நம்ம கடந்து போயிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தான் வெற்றியாளன். அப்படிங்கிறப்ப உழைச்சி சம்பாதிச்ச காசு எப்படி நமக்கு அந்த காசில் நம்ம சாப்பிட்றதும் கொள்றதும் எவ்வளோ மனசு அமைதியாக இருக்குது. அந்த மாதிரி தான் இம்மையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் மறுமையில் நம்ம அந்த சொர்க்க இடத்துல சோலையில் சந்தோஷமாக நிம்மதியாக காலையிலையும் மாலையிலையும் சாப்பாடு சாப்பிட்டு இறைவனை பார்த்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம பெற முடியும். நம்ம இறைவனை பார்க்கணும்னு எந்த மனிதருக்கும் ஆசை இல்லையா? இம்மையில் இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் ஆட்சியாளன். ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. அதுதான் அல்லாஹ் நமக்கு வச்ச ட்விஸ்ட்டு. இம்மையில் என்ன நீ பார்க்கணுமா, மறுமையில தான் அந்த மாதிரி இறைவன் வந்து காட்சி கொடுப்பான். என்ன நீ பார்க்கணும்னா இம்மையில நீ கஷ்டப்படணும். அந்த சொர்க்கத்துல தான் அல்லாஹ் அந்த காட்சியையும் காட்டுவான், அவனோட உருவத்தை. அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிலா வந்து எப்படி நம்ம எந்தவித இடிபாடுமே இல்லாமல் பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம இறைவனையும் மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் அந்த அடியானை பார்க்க வைப்பான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில அல்ஹம்துலில்லாஹ் நீங்களும் நானும் இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்து இன்ஷா அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, மாஷா அல்லாஹ்.